வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்காக ஒரு புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு டைட்டில் என்னன்னு தெரிஞ்சுப்போம். எங்கள் அக்காவும் நானும் விடிய விடிய என்ன பண்ணோன்ற ஒரு உண்மை சம்பவ கதை தான் இது. ஸோ இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் கிஷோர். எனக்கு இருபத்தி ஒரு வயசாகுது. எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க பேர் காயத்ரி. அவங்களுக்கு இருபத்தி நாலு வயசாகுது. இவங்க எனக்கு கூட பிறந்த அக்கா கிடையாது. இவங்கள எங்கள் வீட்டில் தத்தெடுத்துக்கிட்டு தான் இப்போ நாங்கள் வீட்டில் வளர்த்துட்ருக்கோம். இவங்க எனக்கு கூட பிறந்த முறைப்படியான அக்கா கிடையாது. இதை நோட் பண்ணிக்கோங்க. என்னன்னா, நான் பிறந்தம்போது எங்கள் வீட்டில் ரொம்ப வறுமையான சூழ்நிலையில் இருந்தோம். இப்போது நாங்கள் எவ்வளோ பரவாயில்ல. நாங்கள் வறுமையாக இருக்கும்போது நான் பிறந்தேன். என்னையே எங்கள் வீட்டில் ஒழுங்காக பார்த்துக்க முடியல. பிறந்த ரெண்டு வருஷத்தில் எங்கள் அம்மாவுக்கு இன்னொரு குழந்தை என்பது உருவாச்சு. ஆனால் அன்னைக்கு வறுமையில் சூழ்நிலை காரணமாக எங்களால் அந்த குழந்தைய பார்த்துக்க முடியாமல் எங்கள் வீட்டில் அந்த கல குழந்தை வேணாம்னு தடுத்து அது தேவையில்லைன்னு விட்டுட்டாங்க. ஆனால் இப்போது எங்களுக்கு எவ்வளோ பரவாயில்ல, வருமானமும் இருக்குது, நல்ல வசதி இருக்குது. ஆனால் எனக்கு இன்னொரு அக்காவோ தங்கச்சியோ யாருமே இல்லைன்ற ஒரு வருத்தமும் இருக்குது. அதன் காரணமாக தான் எனக்கு பத்து வயசு ஆகும்போது இந்த அதாவது என்னுடைய அக்கா காயத்ரியை தத்து எடுத்துக்கிட்டு ஒரு அனாதை ஆசிரமத்துலேருந்து வந்தாங்க. அப்போலேருந்து நானும் எங்கள் அக்காவும் சந்தோஷமாக இருந்தோமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து இதில் சுத்தமான அபிப்பிராயம் கிடையாது. நீங்கள் நான் வீட்டில் சொன்னேன், நீங்கள் தத்து எடுக்கிறதுனா ஒரு பையனை எடுங்க, எனக்கு தத்து எடுக்கிறதுக்கு ஒரு அக்காவோ தங்கச்சியோ எனக்கு தேவையில்லை, எனக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ தான் வேணுன்ற மாதிரி கேட்டேன். ஆனால் வீட்டில் இல்லை, வீட்டுக்கு ஒரு பெண் வேணும், பெண் தான் தேவதை கடவுள் அப்படின்ற மாதிரி சொல்லி என்னையும் ரொம்ப பிரெயின் வாஷ் பண்ணி தான் அந் எங்கள் அக்காவை தத்து எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ஒரு ரெண்டு வருஷம் நான் எங்கள் அக்கா கிட்ட ஒழுங்காக பேசவே மாட்டேன். என்னன்னா என்னன்னு வச்சுப்பேன். எங்கள் அக்கா பேசினாலும் நான் வந்து கேட்டுக்க மாட்டேன். இந்த மாதிரியான வாழ்க்கை தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அதாவது வீட்டில் தான் இருப்பேன் எனக்கு, ஆனால் பிடிக்கவே பிடிக்காது வீட்டில் இருக்குது. ஆனால் எங்கள் அக்கா வந்து என்கிட்ட ரொம்ப நார்மலாகவோ கேஷுவலாக தான் பேசுவாங்க. நான் காலப்போக்கில் அக்கா அக்கான்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஒழுங்காக பேசாமல் ஒரு அவாய்ட் பண்ணிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தேன். ஆனால் இப்போது அவங்க கூட நல்லா ஒரு நல்ல பாண்டிங்க்கு போயிட்டேன். இப்போது கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு கேட்டால், நான் எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அக்கா நாலு பேரும் சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்து வந்துட்டுருக்கோம். நானும் எங்கள் அக்காவும் ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷம் தான் பேசிக்கல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தோம். நானும் பேர் சொல்லி கூப்பிடுவேன், அவளும் என்னை பேர் சொல்லி கூப்பிடுவா. இந்த மாதிரியான ஒரு நல்ல வாழ்க்கை என்பது வாழ ஆரம்பித்தோம். வருஷத்துக்கு ஒரு தடவை எங்கேயாவது ஊட்டி, கொடைக்கானல் ட்ரிப்பு போவோம். நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தோம். எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு காலையில் எங்கள் அப்பா அம்மா போனால் காலையில் எட்டு மணிக்கு கிளம்புனா நைட்டு பத்து மணிக்கு தான் வருவாங்க. ஏன்னா அவங்களோட ட்ராவலிங் டைம் என்பது அதிகம். அதனால் அதிகப்படியான நேரம் நானும் எங்கள் அக்காவும் வீட்டில் இருப்போம். எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் மூணு வயசு தான் டிஃப்ரெண்ட்டு.
ஊரில் இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி பேசுவாங்க. என்னன்னு கேட்டால், என்னன்னா இவனுக்கு முறைப்படி இந்த பொண்ணு அக்கா கிடையாது. அதாவது கூட பிறந்த அக்கா கிடையாது. இன்றைக்கி ஊர் உலகத்தில் என்னென்னமோ நடக்குது. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறீங்க, அவங்க ரெண்டு பேர் தான் வீட்டில் இருக்காங்க. ஏதாவது நடந்துட போகுதுன்ற மாதிரியான ஒரு பயம், இவங்களுக்கு ஒரு அச்சம், இன்னொன்று ஒரு மாதிரி கேவலமாக நினைக்கிற மாதிரியான மக்கள் கூட்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் எங்கள் அப்பா அம்மா எங்கள் ரெண்டு பேர் மேலே இருக்க அந்த நம்பிக்கையை வச்சுட்டு அவங்க காலையில் வேலைக்கு போயிட்டு நைட்டு வரைக்கும் வருவாங்க. ஒன்றுமே எங்களை திட்ட மாட்டாங்க. நல்லபடியான வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஆனால் எனக்கு அந்த நேரம்தான் இருபது வயசு ஆகும்போது தான் எனக்கு ஒரு சில மாற்றங்கள் என்பது உடம்புல தெரிய ஆரம்பிச்சுது. ஆனால் எனக்கு என்னதான் மாற்றங்கள் தெரிஞ்சாலும் என்னால் அதை போய் வெளிப்படுத்திக்க முடியல. எனக்கு நானே எல்லாமே பண்ணிப்பேனோ தவிர நான் வெளியில் போய் யாருக்கிட்டேயும் ஃப்ரீயாக பேசுகிற ஆள் கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் அக்கா வந்து எப்போதும் போல் நல்லா தான் பேசுனாங்க, நல்லா தான் பழகுனாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த விதமான தப்பான எண்ணங்களும் கிடையாது. எனக்கும் அவங்க மேலே எந்த விதமான தப்பு தப்பான எண்ணங்களும் கொஞ்ச நாள் வரைக்கத்துக்கு, அதாவது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. சரி, இதை நான் வந்து அக்காக்கிட்டேயே போயிட்டு ஓப்பனாகவே சொல்லிட்டேன். அக்கா, இந்த மாதிரிக்கா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது உடம்பு, எனக்கு இந்தந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தோணுது, எனக்கு இதெல்லாம் வந்து பண்ணணும்னு தோணுது அப்படின்ற மாதிரி சொன்னேன். அக்கா வந்து, நான் சொல்கிறத மட்டும் கேளுடா, நான் வந்து உனக்கு அக்கா, உனக்கு இன்னொரு தாய் மாதிரி, நான் இதை சொல்கிறதுக்கு ஒன்றும் இதுவே கிடையாது. நான் வந்து உனக்கு இதை பற்றியான விஷயங்கள் உனக்கு புக்கில், அதாவது ஸ்கூல்லையோ காலேஜ்லையோ சொல்லி கொடுத்துருக்கணும், ஆனால் சொல்லி கொடுக்கல போல். நான் வேணால் உனக்கு இதை பற்றியான எல்லாமே தெளிவான அர்த்தங்கள் சொல்கிறேன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி நைட்டு நீ என் ரூமுக்கு வந்துரு, நம்ம உட்காந்து பேசிக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. நான் அப்போ சொன்னேன், ஏன்க்கா ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்கக்கா அப்படின்ட்டு. நான் சொன்னேன், டேய் நான் இன்னொரு அம்மா மாதிரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா அப்பாலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீ என் ரூமுக்கு வான்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நானும் அந்த நேரம் ரூமுக்கு போனேன். அவங்க இங்கே வந்து உட்காரு அப்படின்னாங்க. உட்காந்து சொன்னாங்க, இது இதெல்லாம் வந்து இந்தந்த வயசில் வரும், இதில் வந்து தப்பான எண்ணங்களில் யாரையும் நம்ம பார்க்கக்கூடாது, பெண்கள் வந்து கடவுள் மாதிரி, நம்ம வந்து தப்பான எண்ணங்களில் பார்த்தா நம்ம அம்மாவை வந்து நீ யோசிக்கணும், நீ வந்து யாரை தப்பான எண்ணத்தில் பார்க்குறியோ அப்போ என்ன யோசி, அப்போ உனக்கு அந்த எண்ணங்கள் என்பது போயிடும், யாரையுமே தப்பான எண்ணங்கள்லாம் பார்க்காத, எல்லாருக்குமே ஒரு ஆள் இருக்காங்க, கணவன் மனைவியாக தான் வாழ்கிறது தான் இந்த உலகத்தின் விதி. ஆனால் உனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தோணும்போது மட்டும் நீ நினச்சிக்கோ, நீ வந்து வெளி ஆளுங்களை எதையுமே நினைக்காத அப்படின்னு சொல்லும்போது நான் அறிவே இல்லாமல் நான் அந்த நேரம் வெளிப்படையாகவே கேட்டுட்டேன். அக்கா, எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் தோணுது, அதை வந்து உன்னை வச்சு தான் நான் பூர்த்தி செஞ்சுக்கலான்ற பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எங்கள் அக்கா கன்னத்திலே பலாருன்னு ஒரு அற அரைஞ்சா. அரைஞ்சி, என்ன நீ நினச்சிட்ருக்க, யாருக்கிட்ட என்ன பேசணும்னு கூட உனக்கு தெரியல. சின்ன பிள்ளைத்தனமாக நடந்துக்கிற. இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசலாமா? நான் ஒரு அம்மாவுக்கு சமம் தானே. நம்ம சின்ன வயசுலேருந்து இப்படி தான் பழகணுமா? என்கிட்ட இதை பற்றி கேட்குறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? அப்படின்ற மாதிரி அரைஞ்சி எனக்கு பொண்ணுன்னா புரிய வச்சா. ரொம்ப தப்பான ஒரு யோசனையிலையோ சிந்தனையிலையோ போனேன். ஆனால் என்ன அவள் புரிய வச்சு, இதெல்லாம் ரொம்ப தப்பு, இது மாதிரிலாம் பண்ணால் ஊர் தப்பாக பேசும், எல்லாமே உனக்குன்னு ஃப்யூச்சரில் ஒரு மனைவி வருவாங்க, அவங்களுக்கு நீ உண்மையாக இருக்கணும், அந்த பொண்ணு உனக்கு உண்மையாக இருக்கணும், இது மாதிரிலாம் நீ வந்து யோசிக்கிற விஷயத்த விட்டுருன்னு சொல்லி என்னை ரொம்ப புரிய வச்சா. ஆனால் எனக்கு அன்னைக்கு கூட புரியவே இல்லை. என்னடா இது அக்கா இப்படி நம்மளை திட்டுறாளேன்ற ஒரு கோவமும் என்னுடைய கோவத்தின் வெளிப்பாடாக நான் என்ன பண்ணிட்டேன்னா, அதுக்கப்புறம் எங்கள் அக்கா கிட்ட பேசவே இல்லை. ஒரு மூணு நாள் நாலு நாள் பேசாத போது அவள் வந்தா. வந்து இப்போ என்ன தாண்டா உனக்கு பிரச்சனை, ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னு கேட்டா. நான் ஏன் சொன்னேன், இல்லை எனக்கு முடியல, எனக்கு வந்து இந்த மாதிரியான ஆசைகள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது வந்து என்ன சொன்னேன்னா, சரி உனக்கு இதானே ஆசை, நீ வேணால் பண்ணிக்கோ, ஆனால் நீ வந்து இதை பண்ணும்போது உன்னை பெற்ற அம்மாவை நினச்சி பண்ணணும் அப்படின்னா. நான் அப்போ சொன்னேன், என்னக்கா இப்படி பேசுகிற அப்படின்ட்டு. ஆமாம், நான் வந்து உனக்கு அம்மாவுக்கு சம சமம், நீ வந்து எப்படி இந்த மாதிரி என்னை நினச்சி பண்ணுறியோ எனக்கு கூட ஓகே, நீ பண்ணு, ஆனால் அம்மாவை நினச்சி பண்ணுவியா அப்படின்னாங்க. நான் அப்போ சொன்னேன், அக்கா இல்லைக்கா வாய்ப்பே இல்லைன்ட்டு. இது தாண்டா விதி அப்படின்னு சொல்லி தான் அவங்க சொன்னாங்க. நான் அப்போ அப்பயும் எனக்கு சரி பண்ணலாமான்னு தோணுது, ஆனால் வேணாம், பண்ணால் வந்து எப்படி இது பண்ண முடியும், அம்மாவை நினச்சி பண்ண சொல்கிறாங்களே, அம்மா நமக்கு தெய்வம் மாதிரி ஆச்சே அப்படின்ட்டு நான் வந்து அன்னைக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டேன். அக்கா ரொம்ப மன்னிச்சிருங்க, உங்களை புண்படுற மாதிரி பேசியிருக்கேன், எதுவுமே இனிமேல் இந்த மாதிரி கேட்க மாட்டேன், எனக்குன்னு ஃப்யூச்சரில் ஒரு மனைவி வருவா, அவள் கூட நான் சந்தோஷமாக இருந்துக்கிறேன், உனக்கும் ஒரு கணவன் வருவாங்க, அவங்க கூட நீ சந்தோஷமாக இருன்னு சொல்லி அதுக்கப்புறத்துலேருந்து நாங்கள் சந்தோஷமான வாழ்க்கை என்பது வாழ ஆரம்பித்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு உண்மை சம்பவ கதை தான். அதனால் யாரையுமே யாரையுமே தப்பாக நினைக்க வேணாம். தப்பான எண்ணங்கள் வந்தால் நம்ம அதை வந்து ஃபஸ்ட்டு தீர்த்திடணும். இது அது ரொம்ப தப்பான எண்ணங்கள் தான். எனக்கு அந்த எண்ணங்கள் வந்துச்சு, ஆனால் நான் அதை இவங்க புரிய வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அடுத்ததாக ஒரு நல்ல கதை வர வரைக்கும் காத்துருங்க.